Hello friends, welcome to Spiritual with Raji channel. இந்த வீடியோ நவராத்திரி வரப்போகுது இல்லையா? நவராத்திரி எத்தனை நாள் கும்பிடணும், யாருக்காக கும்பிட்றோம், நவராத்திரியோட தேதி, நாள், கலசம் எப்படி வைக்கணும், அகண்ட தீபம் எப்படி ஏற்றணும், அகண்ட தீபம் எத்தனை நாள் ஏற்றணும், எத்தனை நாள் துர்க்கை அம்மனை வழிபடணும், முப்பெரும் தேவியர்களை எத்தனை நாள் வணங்கலாம், அது எவ்வாறு என்ன நேரம்ன்றதை நான் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துர்கை என்பவள் வடமொழியில் வெல்ல முடியாதவள்னோ தமிழ் மொழியில் வெற்றி பெறக்கூடியவள்னோ அர்த்தம் உண்டு. முன்பொரு காலத்தில் அசுரர்களின் ராஜாவாக இருந்த ரம்பன் அக்னி பகவானின் தீவிர பக்தனாயிருந்து அக்னி பகவானின் அருளாசி பெற்றான். ரம்பன் எருமை உருவம் கொண்டதாகவும் மகிஷினி என்னும் எருமை உருவம் கொண்ட ஒரு பெண்ணை மணந்து கொள்ள ஆசைப்பட்டதாகவும் ரம்பனை மற்றொரு எருமை கொன்றதாகவும் அந்த துக்கம் தாங்காமல் கர்ப்பவதியான மகிஷினி தன் உயிரை நெருப்பில் மாய்த்து கொண்டாள். நெருப்பிலிருந்து எருமை தலையுடன் உயிர் பெற்றவனே மகிஷாசுரன். இந்த மகிஷாசுரன் எருமை தலையும் மனித உடலும் கொண்ட அரக்க குல அரசனாக திகழ்ந்தான். இந்த மகிஷாசுரன் ஒற்றை காலில் பதினாறாயிரம் ஆண்டுகள் பிரம்மதேவரை நோக்கி தவம் புரிந்தான். இவன் தவ வலிமையில் மனமகிழ்ந்த பிரம்மதேவர் என்ன வரம் வேண்டும் கேள் என்று சொல்ல, முப்பெரு லோகங்களில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஆண்மகனாலும் தனக்கு மரணம் ஏற்படக்கூடாதென்றும் முப்பெரு தேவர்களாலும் தனக்கு மரணம் ஏற்படக்கூடாதென்றும் தனக்கு சாகா வரம் வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டான். அப்படியே ஆகட்டும் என்று சொன்ன பிரம்மதேவர், உனக்கு எந்த ஒரு ஆண்மகனாலும் மரணம் ஏற்படாது, அப்படியே ஏற்பட்டாலும் ஒரு பெண்ணால் மட்டும்தான் மரணம் ஏற்படும் என்று சொல்லி மறைந்து விட்டார். வரம் பெற்ற மகிஷாசுரன் மூன்று உலக மக்களையும் அடிமைப்படுத்தி கொடுமைப்படுத்த ஆரம்பித்தான். தேவர்கள், மக்கள் என்று எல்லோரையும் ஈவு இரக்கமின்றி கொன்று துன்புறுத்தி அடிமையாக்கினான். அவனுடைய அட்டகாசத்தை தாங்க முடியாமல் மூன்று உலக மக்களும் தேவர்களும் சிவனிடம் சென்று முறையிட்டனர். மூன்று கடவுளாலும் அழிக்க முடியாத வரத்தை அவன் பெற்றிருந்தான். எனவே மூன்று கடவுள்களும் தங்கள் சக்தியை எல்லாம் சேர்த்து ஒரு பெண்ணை, அதாவது அன்னை பராசக்தி தேவியை உருவாக்கினார். அன்னை சக்தி தேவி சிம்ம வாகனத்தில் கைலாயத்திற்கு ஆகாயம் வழியாக சென்றபோது அன்னை சக்தி தேவியின் அழகில் மயங்கிய மகிஷாசுரன் தான் சக்தி தேவியை மணந்து கொள்வதாக தன் பணியாளனை அனுப்பி சக்தி தேவியிடம் தெரிவித்தான். சக்தி தேவியோ இதுதான் சமயம் என்று மகிஷனை போருக்கு அழைத்தாள். போரில் யார் வெல்கிறாரோ அவர் தன்னை திருமணம் செய்து கொள்ளலாம் என்று சக்தி தேவி சொன்னார். அன்னை சக்தி தேவிக்கும் மகிஷனுக்கும் இடையே கடுமையான போர் நடந்தது. அன்னை சக்தி அவனை வீழ்த்த வீழ்த்த அவன் ரத்தம் விழுமிடமெல்லாம் மறுபடியும் மறுபடியும் உயிர்த்தெழுந்தான். உடனே அன்னை சக்தி தன்னுடைய திருவுருவமான மகாகாளியை உருவாக்கி அவன் ரத்தம் விழாமல் குடிக்கச் செய்தார். இது மாதிரி ஒன்பது திருவுருவங்களை எடுத்து அந்த கொடிய அரக்கனின் உருவங்களை அழித்து கொண்டே வந்தார். இறுதியில் பத்தாம் நாளில் மகிஷாசுரனை அழித்த மகிஷாசுர மர்தினி என்ற பெயரையும் பெற்றாள்.
Mahakanakadurga Vijaya Kanakadurga Parashakti Lalitha Sivananda Charitha.
தாயார் மகிஷாசுரமர்த்தினியோட வரலாறை பார்த்தோம். இப்பேற்பட்ட நவராத்திரி என்னைக்கு வருதுன்னு பார்க்கலாம். இந்த நவராத்திரி மூணாம் தேதி பத்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வருது. இந்த நவராத்திரி மூன்றாம் தேதி தொடங்கி பதினோராம் தேதி முடிவடையுது. நவ என்றால் ஒன்பது, ராத்திரி என்றால் இரவுகள். இந்த ஒன்பது இரவுகளும் அன்னை ஒன்பது ரூபங்களாக பிரிந்து மகிஷனை அழித்தாள். நவராத்திரியின் முதல் மூன்று நாட்கள் அம்பாளுக்காக, அதாவது மகேஸ்வரி, கௌமாரி, வாராகி என்ற பெயர்களில் துர்க்கைக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அடுத்த மூன்று நாட்கள் மகாலட்சுமி தாயாருக்கு சிறப்பு பூஜைகள் நடக்கும். மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி என்ற பெயர்களில் இப்பூஜைகள் நடக்கும். கடைசி மூன்று நாட்களில் சரஸ்வதி, நரசிம்மகி, சாமுண்டி என்று சரஸ்வதி தேவியருக்கு பூஜைகள் நடக்கப்படும். இந்த ஒன்பதாம் நாள் நள்ளிரவுல தான் மகிஷாசுரனை அன்னை மகிஷாசுரமர்த்தினி வதம் செய்தனால ஒன்பதாம் நாள் முடிவுக்கு அப்புறம் விஜயதசமியா மகிஷாசுரமர்த்தினி தாயாரை நம்ம போற்றப்படுகிறோம். இந்த நவராத்திரியை நம்ம கொலு வச்சு கும்பிடலாம், அகண்ட தீபம் ஏற்றி கும்பிடலாம், கலசம் வச்சு கும்பிடலாம்.
இந்த
நம்ம எப்படி கும்பிட்டாலும் முதல் நாளே எல்லா வீட்டு வேலைகளையும் முடிச்சு வச்சுட்டு வீடு நல்லா சுத்தம் பண்ணி வச்சிடணும். முதல் நாளே கலசம் மற்றும் கலசத்துக்கு தேவையான எல்லா பொருட்களையும் எடுத்து வச்சிடணும். வெண்கல கலசம் அல்லது வெள்ளி கலசம் உபயோகப்படுத்திக்கலாம். அகண்ட தீபம் ஏற்றக்கூடியவங்க அகண்ட தீபத்தை எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு அகண்ட தீபம் எடுத்துட்டு அடியில் ஒரு அகண்ட தீபமும் அதுக்கு மேலே அதே அளவு உள்ள அகண்ட தீபமும் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் எண்ணெய் ஊற்றும் போது கீழே வடியாமல் இருக்கும். இந்த ஒன்பது நாள் நவராத்திரி கும்பிட்றவங்க அகண்ட தீபம் வச்சு கும்பிட்டாலும் சரி, கலசம் வச்சு கும்பிட்டாலும் சரி, கொலு வச்சு கும்பிட்டாலும் சரி, வருடா வருடம் இந்த நவராத்திரியை கும்பிட்றது ரொம்ப நல்லது. நவராத்திரி ஆரம்பமான மூணாம் தேதி மாலை ஆறு முப்பது மணியிலிருந்து ஏழு முப்பது மணிக்குள்ளாக கலசம் வைக்கிறவங்க இல்லை கொலு வைக்கக்கூடியவங்க இல்லை அகண்ட தீபம் ஏற்றக்கூடியவங்க ஏற்றிடலாம். அன்னைக்கு மதியத்திலிருந்து பிரதமை திதி தொடங்குது. பிரதமை திதியில செய்ய வேணாம்னு நினைக்கிறவங்க காலை பத்தே முக்கால் முதல் பதினொன்னே முக்கால்குள்ள செஞ்சிடலாம். கலசம் வைக்கக்கூடியவங்க நன்னீரால அந்த கலசத்தை நல்லா சுத்தம் பண்ணிட்டு நன்னீர் முழுக்க முழுக்க நிரப்பிட்டு அதுல மங்கள பொருட்கள் சேர்த்துக்கணும். ஏலக்காய், கிராம்பு, ஒன்பது இல்லை பதினோரு காயின்ஸு, மஞ்சள் குங்குமம் அந்த கலசத்துல சேர்த்துக்கணும். அந்த கலசத்துல முப்பெரும் தேவியரை ஆவாகனம் செஞ்சு பூஜை அறையில நல்ல சுத்தமான இடத்துல மனை வச்சு அந்த மனை மேல அக்ஷதை தூவி அதுல அந்த கலசத்தை வச்சு அதுல நல்ல தேங்காய் முழுக்க முழுக்க நல்ல மஞ்சளால தடவிட்டு குங்குமம் வச்சு அம்பிகையை ஆவாகனம் செய்யணும்.
இந்த
இந்த பதிவுல நவராத்திரி உருவான கதை, நவராத்திரி எப்படி கும்பிடணும், அகண்ட தீபம் எப்படி வைக்கணும், கலசம் வைக்கும் முறை, அதுக்கப்புறம் ப்ரீ ப்ரிப்பரேஷன் ஐடியாஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். கலசம் எப்படி வைக்கணும், அகண்ட தீபம் எப்படி வைக்கணுன்ற டீட்டெயில் வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த பதிவில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். மகிஷாசுரமர்த்தினி அழிப்பவள் மட்டுமல்ல தாயும் அவளேன்னு சொல்லி நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்.
மகாகனக துர்கா விஜய.